அஸ்ஸலாமு அலைக்கும் எவ்ரிஒன். அகைன் ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ணுறதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. இன்றைக்குமே நம்ம ஒரு சூப்பரான நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈரல் தொக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அண்ட் ரொம்ப ஈஸி கூட செய்கிறது. இப்போ நம்ம டிலே பண்ண வேண்டாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கிரேவிக்கு தேவையான மசாலா ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா ரஃப்பாக சாப் பண்ணிவிட்டு ஒரு பிளெண்டரில் போட்டுட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் 2 மீடியம் சைஸ் தக்காளி, 4லேருந்து 5 பச்சை மிளகாய் இதையுமே நம்ம அரைச்சி தனியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். ஸோ Onion paste தனியாகவும் tomato and green chilli paste தனியாகவும் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக கடாய் சூடானதுமே 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாயிட்டு வந்ததுமே 3 கிராம்பு, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, இது கூட 2 பிரியாணி இலை சேர்த்துருங்க. இது நல்லா பொரிஞ்சு வந்ததுமே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெங்காய பேஸ்ட்டை வந்து சேர்த்துற வேண்டியது தான். வெங்காயம் பேஸ்ட்டை சேர்க்கும் போது ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து ஒரு 4 to 5 minutes அளவுக்கு இதை நம்ம நல்லா வந்து ஃப்ரை பண்ணணும். ஸோ வெங்காயத்தோட பச்சை வாசமும் போகணும், அதோட கலர் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சேஞ்ச் ஆகிட்டு வரும். ஸோ இந்த அளவுக்கு சேஞ்ச் ஆன பிறகு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு அகைன் வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. அந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் நமக்கு போகணும். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதுமே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்மளோட ஈரலை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ அளவுக்கு Mutton ஈரல் எடுத்திருக்கேன். ஈரலை வந்து மேலே இருக்கிற ஸ்கின்னை வந்து ரிமூவ் பண்ணிட்டு ஒரு 2 to 3 times அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிட்டு தென் வந்து பார்த்தீங்கன்னா ஈரல் முழுகிற அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வினிகரை சேர்த்துட்டு ஈரலையுமே சேர்த்துட்டு ஒரு 15 to 20 minutes அளவுக்கு நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மறுபடியும் ஒரு 4 to 5 times அளவுக்கு வாஷ் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஈரலில் இருக்கிற அந்த கவுச்சி ஸ்மெல் உங்களுக்கு வராது. அதே போல் உங்களுக்கு வாஷ் பண்ண வாஷ் பண்ண அந்த ரத்த தண்ணியுமே வந்து உங்களுக்கு வராது. ஸோ நல்லா க்ளீனாக நல்லா வாஷ் ஆகிடும். அதே போல் வந்து ஈரலை வந்து ஊற வைக்கும் போதும் சரி, இது போல் நம்ம வதக்கும் போதும் சரி, உப்பு வந்து சேர்க்கவே கூடாது. நம்ம ஸ்டார்டிங்லேயே உப்பு சேர்த்துட்டோம் அப்படின்னா ஈரல் வந்து நமக்கு ரப்பர் மாதிரி ஆகிடும். ஸோ நல்லா வாஷ் பண்ணிட்டு அதே போல் நல்லா வடிகட்டி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு தண்ணி எதுவுமே விடாது. ஸோ இப்போ பாருங்கன்னா ஈரலை வந்து சேர்த்துட்டு ஒரு 3 நிமிஷம் அளவுக்கு நல்லா நான் வதக்கிட்டேன். எனக்கு எந்த விதமான அந்த தண்ணியுமே வந்து எனக்கு ரிலீஸ் ஆகவே இல்லை. நல்லா ஈரல் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயத்தோட நல்லாவே நமக்கு வதங்கி வருது. ஸோ ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு தண்ணி ஏதாவது ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகுற வரைக்குமே நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ தண்ணி எதுவுமே இருக்கக்கூடாது. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள், காரத்திற்கு ஏற்ப மிளகாய்த்தூள், 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே வந்து நல்லா கலந்து விடுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விடுங்க. நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈரலோட நல்லா கோட் ஆகணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு இதை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம லிட்டை ஓப்பன் பண்ணிடலாம். உங்களுக்கு நல்லா ட்ரையான ஈரல் தொக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம் இல்லையா, அந்த இடத்துல நீங்கள் அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துட்டு நம்ம லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு குக் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா ஒரு ட்ரையான ஈரல் தொக்கு கிடைக்கும். பட் இதுவே உங்களுக்கு கிரேவி டைப்ல வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அதிகமாக புளிப்பில்லாத தயிர் சேர்த்துக்கோங்க. அதே போல் நம்ம அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பச்சை மிளகாய் பேஸ்ட்டையுமே சேர்த்துட்டு ஜஸ்ட் வந்து ஒரு 2 செகண்ட் அளவுக்கு அதை நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்ட பிறகு அரை கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துட்டு இப்போதான் நம்ம வந்து இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ தண்ணியை சேர்த்த பிறகு தான் உப்பு சேர்க்கணும். ஸோ தேவையான அளவு உப்பையுமே சேர்த்துட்டு லிட்டை க்ளோஸ் பண்ணிட்டு ஸ்டவ்வை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 8லேருந்து 10 நிமிஷம் அளவுக்கு நம்ம குக் பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஈரல் சூப்பராக நல்லா சாஃப்டாகவே குக் ஆகிட்டு வந்துடும். ஸோ இது வந்து ஒரு 10 நிமிஷம் போல் இருக்கட்டும். லிட்டை ஓப்பன் பண்ணலாம். பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு அந்த மசாலாவோட அந்த ஈரல் அந்த அளவுக்கு குக் ஆயிருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வாசனையுமே அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஈரலுமே வந்து ரொம்ப அழகாக சாஃப்டாகவே குக் ஆயிருக்கு. ஸோ நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். ஜஸ்ட் ஒரு ஈரலை எடுத்துட்டு நைஃபை வச்சு லைட்டாக கட் பண்ணி பாருங்க. அது நல்லாவே கட் ஆயிட்டு வந்துருச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. ஈரல் எடுத்தீங்க அப்படின்னா நான் சொன்ன மெஷர்மெண்ட்ல ட்ரை பண்ணீங்கன்னா இதே போல் உங்களுக்கு சூப்பரான வந்து ஈரல் கிரேவி கிடைக்கும். ஸோ ஃபைனலாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை சேர்த்துட்டு சூடாக சப்பாத்தி, பரோட்டா, நான், பூரி, ஒயிட் ரைஸ் இது எல்லாத்துக்குமே சர்வ் பண்ணீங்க அப்படின்னா அம்புட்டு டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல காட்டும். உங்களுக்கு என்னோட ரெசிபி பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நியூ ரெசிபியில் மீட் பண்ற வரைக்கும் tata, bye and thanks for வாட்சிங்.